வணக்கம். இன்னைக்கு பேச போகிற முக்கியமான டாபிக் என்னென்னா, குழந்தைங்களை எப்போவுமே நம்ம வந்து முடியாது முடியாதுன்னு சொல்லியே பழகிறோம். உன்னால் இது முடியாது, அந்த குழந்தைய பார்த்தியா அதான் செய்ய முடியுது, உன்னால் செய்ய முடியல, அந்த குழந்தை இவ்வளோ மார்க் எடுத்திருக்கு, நீ மார்க் எடுக்கல, ஒரு நாளும் இப்படி பேசாதீங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு டேலண்ட் இருக்கும். அந்தந்த குழந்தைக்கு அந்தந்த டேலண்ட்டை நம்ம என்னென்னு கண்டறிஞ்சு ஊக்குவிக்கிறது நம்மளுடைய கடமை. அது மட்டும் இல்லாமல் ஒருத்தர் ஒருத்தர் கம்பேர் பண்ணும்போது தேவையில்லாமல் அந்த குழந்தை மேலே இந்த குழந்தைக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி ஏற்படும். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு இந்த குழந்தைய தாழ்த்தி பேசுகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா அந்த குழந்தை தன்னை உயர்வாகவும் இந்த குழந்தைய தாழ்வாகவும் நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பை நம்மளே ஏற்படுத்தி கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தவிர்த்துக்கிறது நல்ல பேரண்டிங்க்கு அழகு. அதே மாதிரி குழந்தைங்க முன்னாடி கெட்ட வார்த்தை பேசாதீங்க. அதே தான் அவங்க திரும்பி நம்மளை பேசும்போது அது நமக்கு பெரிய பிரச்சனையாக தெரியுது. ஸோ நம்ம எப்படி நடந்துக்கிறோமோ அதை தான் குழந்தைங்களும் பண்ணும்.